ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல் ஒரு விஷயத்துக்காக வந்து நான் வந்து எங்கள் ஃபேமிலிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டேன். ஏன் அப்படின்னா, அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து சேர்ந்து ஏற்பாடு பண்ணியிருந்த கல்யாணத்தில் எனக்கு அவங்க வந்து ஒரு நம்பிக்கையாக இருந்தாங்க. நம்ம பையன் வந்து நம்ம சொல்கிறத கேட்பான், கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் ஒரு மேரேஜ் நடக்கும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு 3 வருஷமாக ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். அந்த பொண்ணு வேறு எதோ சேர்ந்த பொண்ணு தான், எங்கள் இது கிடையாது. அப்படி இருக்கிறதுனால வந்து நான் கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா அம்மா வீட்டில் எப்படி சொல்ல போகிறோம், நான் அம்மா அப்பா வந்து எதிர்பார்த்தது வந்து நான் வந்து அவங்க செலக்ட் பண்ணுற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் வந்து அவங்க பொண்ணெல்லாம் பார்த்து எல்லாம் வந்து முடிய போகிற நேரத்தில் நான் வேண்டாம், அது மாதிரி வேறு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃபோட்டோலாம் காமிச்சோடனே அம்மாவுக்கெலாம் வந்து அந்தளவு விருப்பம் கிடையாது தான். இருந்தாலும் அம்மா என்னென்னா நம்ம பையனோட சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்பா வந்து கொஞ்சம் கூட இல்லை, அவருக்கு ஸோ நம்ம ரொம்ப ஆப்போசிட்டாக வந்து இது பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரொம்ப என் மேலே கோவப்பட்டார். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது ரொம்ப ஒரு இதாக தானே இருக்கும். அது மாதிரி ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப இதாக இருந்தார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த ஒரு இதுவுமே இது பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே இதாக இருந்தார். நான் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படலை. சரி, இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து இது பண்ண முடியலையே, செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு என் விஷயம் வந்து தோணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து நம்ம முயற்சி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் எதையும் நம்ம இது பண்ண தேவையில்ல, பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எதுவும் சரியாக தவறோ அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு வந்து இந்த நேரத்துக்கு இது வந்து வேணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். சரி பார்த்துக்கலாம்ப்பா, நம்ம ஒன்றும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து காம்ப்ளிகேட்டடான ஒரு சில விஷயங்கள் தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அதுக்கப்புறம் அப்பா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே அந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா மாமா எல்லோரும் சொல்லி பேசி, இப்போ எல்லாம் இதெல்லாம் வந்து சகஜம் தானே, எதுக்கு நீ அருணை தேவையில்லாமல், அவன் நல்லா படித்தான், நம்ம ஊர்லேயே நல்ல ஒரு மார்க் எடுத்து நல்ல ஸ்கூலில் பெரிய காலேஜில் படித்து இன்றைக்கி ஒரு நல்ல வேலையில் இருக்கான், அந்த மாதிரி ஒரு பையனுக்கு அவன் வாழ்க்கையில் தேர்ந்தெடுக்கிற இது உனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அப்பா கொஞ்சம் மனசு மாறினார். அப்புறம் தான் சொன்னார், இது மாதிரி வந்து அந்த பொண்ணை நீ அழைச்சிட்டு வா, நம்ம வீட்டில் ஒரு 10 நாள் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நானும் அம்மாவும் மட்டும் தானே இருக்கோம், அந்த பொண்ணு அப்படின்னோடனே அதுக்கு உடனே அருணுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, அப்புறம் அவங்க ஆஃபீஸில் வேலை பார்த்து அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு அவங்க வீட்லையெல்லாம் ஓகே தான். ஏன்னா அருண் நல்ல வசதியான பையன், நல்ல ஒரு ஃபேமிலிங்கிறனால அவங்க வீட்லலாம் ஓகே தான். ஆனால் அவன் எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி இங்கே இருக்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜனனி உனக்கு ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு ஓகே தான், அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டைம், நானும் இங்கே வந்து அம்மா அப்பா அவங்களோட தானே இது பண்ணேன். வில்லேஜ் லைஃப்ங்கிறது எனக்கும் வந்து ஒரு ரொம்ப நாளாக போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்கான வாய்ப்புங்கிறது உன் மூலியமாக கிடச்சிருக்கு. நான் ஆஃபீஸ்க்கு ஒரு 1 வீக் இல்லை ஒரு 10 டேஸ் வந்து நான் லீவ் சொல்லிக்கிறேன். இப்போ தான் ப்ராஜெக்ட்லாம் இன்னும் லேட்டாக தானே ஸ்டார்ட் பண்ணுவாங்க போல இருக்குது, இப்போ எல்லாம் இல்லை. அதனால் மேனேஜர்கிட்ட நான் லீவ் எடுக்கலைல, ஒரு 6 மந்த்தாக லீவ் எடுக்கலை, அதனால் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அருண் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல. ஆனால் என்ன ஒரு பயம்னா, இவ வந்து இங்கே வளர்ந்த பொண்ணு, அங்கே எப்படி அவங்க இதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு. இருந்தாலும் அப்பா அம்மா வந்து அவங்களாம் வந்து இங்கே அந்த பொண்ணை அழைச்சிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறப்ப நம்மளுக்கு அந்த நேரத்தில் எதுவும் இது பண்ண முடியாதுல்ல அப்படின்னோடனே சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து அருண் வந்து ஜனனியை அழைச்சிட்டு வந்து இங்கே விட்டான். விட்டதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே வந்து ஜனனி வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிட்டு நல்ல பொண்ணு தான், எல்லாருக்கிட்டையும் ஒரு பாசமாக வர்றவங்கக்கிட்ட எப்படி, அதாவது எந்த மாதிரி பேசணும்னு தெரியலனாலும் வாங்க அந்த மாதிரி மரியாதையாக வந்து சொல்லுதுங்க பண்ணுதுங்கங்கிறப்போ அதை பார்க்குறப்பயே ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து ஒரு இது பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவு நல்ல பொண்ணாக தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அம்மா கொஞ்சம் சமைக்கிறதுக்கெல்லாம் அவள் கொஞ்சம் சமைப்பாள். ஏன்னா அவங்க அம்மா வந்து அப்போ கொஞ்சம் உடம்பு முடியாமல் காலேஜ் டயத்தில் இருந்தப்போ அவள் தான் சமைக்கிறனால ஓரளவு சமைப்பாள். ஆனால் வந்து அது அப்பாவுக்கெல்லாம் பிடிக்குமா என்னென்னு தெரியல. ஒரு 2-3 தடவை வந்து சமைச்சோன்னா, ஆ பரவாயில்ல ஓரளவு நல்லா தான் அந்த பொண்ணு சமைக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்ட்டு அம்மா எனக்கு ஃபோனில் எல்லாமே சொன்னாங்க. டெய்லி நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அம்மா என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது கூட அப்பா சொன்னாராம், இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் உன் பையனுக்கு எதுக்கு சொல்கிற அப்படின்னு கூட பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.